வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் வாராகி அன்னையுடைய வழிபாடானது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடுகளில் ஒன்று. பொதுவாகவே பஞ்சமி திதியானது செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வருவது மிகவும் விசேஷமானது. அதிலும் தை மாதம் வரக்கூடிய மூன்றாவது செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வருவது இன்னும் விசேஷத்தை தரக்கூடியது. அன்றைய தினத்தில் வாராகி அம்மனை எவ்வாறு பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நைவேத்தியத்தை படைக்க வேண்டும், எந்த மாலையை வாராகி அன்னைக்கு அணிவித்து வழிபாடு செய்வது தடைகளை நீக்கி வெற்றியை தரக்கூடியது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். தீராத கடன் பிரச்சனை தீர, திருமண தடையானது நீங்க, நிலம் வீடு வாங்குவதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் பிரச்சனைகளானது நீங்கி நிலம் வீடு வாங்கக்கூடிய யோகமானது உண்டாக, வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளானது நீங்க செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியானது மிகவும் சக்தி வாய்ந்தது. அன்றைய தினத்தில் வாராகி அன்னையுடைய வழிபாடானது நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது. காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி அனைத்து காரியத்திலும் வெற்றியையும் ஜெயத்தையும் தரக்கூடியது. பொதுவாகவே வாராகி அன்னை பூஜித்து வழிபாடு செய்வதற்கு கிழமைகளில் செவ்வாய், வெள்ளி, சனிக்கிழமை, திதிகளில் தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, அஷ்டமி, தசமி, பௌர்ணமி மற்றும் அமாவாசை இந்த திதிகளானது வாராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு திதிகளாக கருதப்படுது. நவகிரகங்களில் அங்காரகன் மற்றும் பூமிகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவானுடைய முழு அனுகிரகம் நிறைந்தவள் வாராகி அன்னை. இந்த வாராகி அன்னைக்கு உகந்த தேய்பிறை பஞ்சமியானது செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வர இருப்பதால் அன்றைய தினத்தில் வாராகி அன்னையை நீங்கள் பூஜித்து வழிபாடு செய்வது செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்களை நீக்கக்கூடியது. வாராகி அன்னையை நீங்கள் பூஜித்து வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரமாக கருதப்படக்கூடியது பிரம்ம முகூர்த்த வேளை. இதை எடுத்து மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ளாக நீங்கள் வாராகி அன்னையை பூஜித்து வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரமாக கருதப்படுது. அதிலும் வாராகி அன்னைக்கு இரவு நேர பூஜையானது மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. தை மாதம் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமியானது முப்பது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று காலை எட்டு மணிக்கு துவங்கி மறுநாள் முப்பத்தி ஒன்று புதன்கிழமையன்று காலை சரியாக ஒன்பது முப்பது மணி வரை தேய்பிறை பஞ்சமியானது உள்ளது. வாராகி அன்னையை செவ்வாய்க்கிழமை அன்றே பூஜித்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினத்தில் முடியாதவர்கள் புதன்கிழமையன்று பிரம்ம முகூர்த்த வேளையில் அன்னையை பூஜித்து வழிபாடு செய்யலாம். வீடுகளில் எளிமையான முறையில் வாராகி அன்னையை எவ்வாறு பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். வாராகி அன்னையுடைய திருவுருவப் படத்தை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் திருவுருவப் படத்தை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். செவ்வரளி மலர்களானது வாராகி அன்னைக்கு மிகவும் உகந்தது. அதிலும் செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வரளி மலரை கொண்டு வழிபாடு செய்வது அற்புதமான பலன்களை தரக்கூடியது.
செவ்வரளி மலரை கொண்டு வாராகி அன்னையுடைய திருவுருவப்படத்தை அலங்கரித்து கொள்ள வேண்டும். அன்றைய தினத்தில் வாராகி அன்னையுடைய சிலை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் சிலைக்கு கட்டாயம் குறைந்தது ஐந்து பொருட்களை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த ஐந்து பொருட்களை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது, அதி அற்புதமான பலன்களை தரக்கூடியது. முதலாவதாக தூய்மையான பசும் பாலை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக மஞ்சளானது வாராகி அன்னைக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படக்கூடியது. மஞ்சள் கலந்த நீரை கொண்டு நீங்கள் வாராகி அன்னைக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது வாராகி அன்னையுடைய பரிபூர்ண அருளாசியை பெற்றுத்தரக்கூடியது. மூன்றாவதாக நீங்கள் குங்குமம் கலந்த நீரை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது மிக சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது, அனைத்து காரியத்திலும் வெற்றியை தரக்கூடியது. நான்காவதாக தேனை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஐந்தாவதாக மாதுளப்பழச்சாறை கொண்டு நீங்கள் வாராகி அன்னை அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது சகலவித ஐஸ்வர்யங்கள் மற்றும் சகல சௌபாகியத்தை பெற்றுத்தரக்கூடியது. அபிஷேகம் செய்த பிறகு வாராகி அன்னையுடைய சிலைக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும். தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் தீபத்தை நன்றாக சுத்தம் செய்த பிறகு தீபத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். சிகப்பு நிற திரியை கொண்டு அன்றைய தினத்தில் தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வாராகி அன்னைக்கு செவ்வரளி மலரை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். நீங்கள் செம்பருத்தி பூக்களை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். தாமரை பூவானது வாராகி அன்னைக்கு மிகவும் விருப்பமானது. இந்த பூக்களை கொண்டு வழிபாடு செய்யலாம். இதை தவிர பன்னீர் ரோஜா, மல்லிகை மலர், சங்கு புஷ்பம், கருந்துளசி, செந்தாமரை மலர் இந்த மலர்களை கொண்டு நீங்கள் வாராகி அன்னையை வழிபாடு செய்யலாம். அன்றைய தினத்தில் வாராகி அன்னைக்கு ஐந்து முகம் கொண்ட மண் அகல் விளக்கிலோ அல்லது தனித்தனியாக இருக்கக்கூடிய ஐந்து மண் அகல் விளக்கில் பசும் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு சிகப்பு நிற திரியை கொண்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கேட்ட வரம் கிடைக்க, நினைத்த காரியமானது நிறைவேற அன்றைய தினத்தில் வாராகி அன்னைக்கு தேங்காய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ஒரு தட்டொன்றில் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். பச்சரிசியை பரப்பி வைத்து அதற்கு மேல் தேங்காய் மூடிகளை வைத்து தூய்மையான பசும் நெய்யை மட்டுமே விட்டு சிகப்பு நிற திரியை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது, அதிலும் அன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி தினத்தன்று இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது நீண்ட நாளாக இருந்த உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தரக்கூடியது, கேட்ட வரத்தை தரக்கூடியது. இதை தவிர வாராகி அன்னைக்கு அன்றைய தினத்தில் குங்குமம் மற்றும் மஞ்சளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது திருமண தடையை நீக்கக்கூடியது, செவ்வாய் தோஷத்தை நீக்கக்கூடியது.
வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளை நீக்கக்கூடியது, இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடியது, செல்வ செழிப்பு சகலவித ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடியது. அர்ச்சனை செய்யும் பொழுது நீங்கள் வாராகி அன்னையுடைய மந்திரங்கள் அல்லது நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். அல்லது வாராகி அன்னையுடைய இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். ஓம் வாராகி அன்னையே நமக, ஓம் வாராகி அன்னையே நமக. இந்த எளிமையான மந்திரத்தை சொல்லி நீங்கள் வாராகி அன்னைக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியமாக வாராகி அன்னைக்கு மிகவும் விருப்பமான பானகத்தை நீங்கள் நெய்வேத்தியம் செய்யலாம். மாதுளப்பழ முத்துக்களில் சிறிதளவு தேனை விட்டு நீங்கள் நெய்வேத்தியம் செய்யலாம். இதை தவிர கிழங்கு வகைகளானது வாராகி அன்னைக்கு மிகவும் பிடித்தமானது. இதை தவிர நீங்கள் அன்றைய தினத்தில் சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், பாயாசம் இவற்றில் ஏதாவது ஒன்றை நீங்கள் நெய்வேத்தியம் செய்யலாம். செய்து வைத்த நெய்வேத்தியத்தை வாராகி அம்மனுக்கு படைத்து தீபதூப ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இதையடுத்து அன்றைய தினத்தில் வாராகி அம்மனுடைய சன்னதி அல்லது கோவிலுக்கு சென்று வாராகி அன்னைக்கு அன்றைய தினத்தில் கட்டாயம் செவ்வரளி மாலையை அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும். நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். மண் அகல் விளக்கில் பசும் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு சிகப்பு நிற திரியை கொண்டு தீபம் ஏற்றி வைத்து அன்னையை நீங்கள் வழிபாடு செய்வது அனைத்து காரியத்திலும் வெற்றியை தரக்கூடியது, சகல செல்வ வளங்களையும் தரக்கூடியது. முடிந்தவர்கள் அன்றைய தினத்தில் வாராகி அன்னைக்கு எலுமிச்சை மாலையை அணிவித்து வழிபாடு செய்வது எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகளை நீக்கக்கூடியது, கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது, வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நீக்கி அனைத்து காரியத்திலும் வெற்றியை தரக்கூடியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.